அடுத்து சொல்லுவார், யாக்கோபே நீ என் தாசன், இஸ்ரவேலே நான் உன்னில் மகிமைப்படுவேன். அப்ப இதெல்லாம் என்னன்னா அந்த மறுரூபத்துக்கு அடையாளம். ஆமேன் என்று சொல்லாமா? இப்படி சொல்லலாம், யாக்கோபு என்பதன் வெளியே நிற்கிற மனுஷன், இஸ்ரவேல் என்றால் உள்ளே வந்த மனுஷன். ஆமேன் என்று சொல்லலாமா? அப்போ நம்ம இருக்க இருக்க எதுக்குள்ள போயிட்டே இருக்கிறோம்னா அந்த இஸ்ரவேலினுடைய வாசஸ்தலம்னு சொல்லலாம், அல்லது சீயோனினுடைய வாசஸ்தலம். ஆமேன் என்று சொல்லலாமா? ஆமேன் என்று சொல்லாமா? நான் திரும்ப திரும்ப வேதத்திலிருந்து சொல்ல முடியும். சீயோன் என்பது எதுக்கு அடையாளம்? வாசஸ்தலம். ஆமேன் என்று சொல்லாமா? வெளிப்படுத்தல் 21:3 படி, ஆமா, மனிதர்களிடத்துல தேவனுடைய வாசஸ்தலம் இருக்குது. இதை கர்த்தர் நம்மகிட்ட சொல்லிட்டே இருக்கிறார். ஓகே, அப்போ யாக்கோபை என்னவா மாட்டினாரு? இஸ்ரவேலா மாட்டினாரு. அதுக்கப்புறம் இஸ்ரவேலே நீ எனது ராஜ்யம் என்று சொன்னாரு. அப்புறம் சொன்னாரு எருசலேம் என்பது அவருடைய தரிசன நிலம் என்று சொன்னாரு. அடுத்து சொன்னாரு சீயோன் என்பது தேவனுடைய வாசஸ்தலம். அப்ப நம்மளை கர்த்தர் அங்க ப்ரொமோட் பண்ணிட்டே போயிட்டு இருக்கிறார். கர்த்தர் நம்மளை என்ன செய்றாரு? அதுக்குள்ள.